வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். அரசு பள்ளி ஆசிரியர் மீது பாலியல் புகார், காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா, உறவினர்கள் கண்டனம். ஜூன் பத்தொன்பது. தஞ்சாவூர் மாவட்டம் நாச்சியார் கோயில் பகுதியை சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி தற்போது கல்லூரியில் சேரவிருக்கும் நிலையில், அரசுப்பள்ளி ஆசிரியர் ஒருவர் மாணவியின் வீட்டில் யாருமில்லாத நேரத்தில் வீடு புகுந்து வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவி தாயுடன் நேற்று ஆடுதுறை அனைத்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும், அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறுகின்றனர். காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் இப்புகார் மீது சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற தகவல் அறிந்த உறவினர்கள், சமூக ஆர்வலர்கள் வீரமணி நேரில் சென்று பார்க்கும் பொழுது, அந்த காவல் உதவி ஆய்வாளர் அந்த மாணவியை ரோட்டில் கையை பிடித்து இழுத்துச் சென்றதாகவும், அவரிடம் வலுக்கட்டாயமாக வீடியோ பதிவும் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து மாணவியை உடனடியாக அழைத்து கும்பகோணம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும், இதற்கு காரணமான அரசு பள்ளி ஆசிரியரை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள், உறவினர்கள், சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.